அனைவருக்கும் வணக்கம். சிவி பயண வழிகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளோட அடுத்த பயணம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து நாள் பயணமாக ஸ்வீடனுக்கு வந்து மலையேறதுக்காக போக போகிறோம். டென்மார்க்லேருந்து கிளம்பி அப்படியே நம்ம வண்டியிலே போய் ஸ்டாக்ஹோமில் இருக்கிற ராஜபாண்டி வீட்டில் தங்கிட்டு அங்கே ஒரு நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி ஸ்வீடனோட வடக்கு பகுதியான அபிஸ்கோ ஆர்டிக் வட்டத்துக்கும் மேலே இருக்கிற இந்த ஊருக்கு தான் போக போகிறோம். இந்த ஊரில் அப்படி என்ன தான்ப்பா சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊரில் பயங்கரமான ஒரு பெரிய மலை இருக்குது. அந்த மலையை தான் நம்ம ஏற போகிறோம். ஆனால் நம்மளால் போய் சேர முடியுமா, மலையெல்லாம் முழுசாக ஏற முடியுமா அப்படின்றது எதுவும் தெரியல. ஆனால் வெயில் காலத்தில் இந்த ஊர் செமையாக இருக்கும் அப்படிங்கிறது மட்டும் தெரியும். பனி காலத்தில் அதே ஊர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடூரமாக இருக்கும். இந்த இந்த ஊர் பனிக்காலத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளுடைய ஆர்டிக் வின்டர் சீரீஸ் காணொலிகளை நீங்கள் வந்து போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் வந்து ஒரு பத்து காணொலிகள் போட்டிருக்கேன். இந்த ஸ்வீடனோட வடக்கு பகுதி நார்வேலாம் எப்படி இருக்குன்னு அதில் இருக்கும். வாங்க நம்ம இப்போ இந்த காணொலிக்குள்ளே போவோம். பத்து நாள் பயணத்துக்கு எதுக்குடா மொத்த வீட்டையும் காலி பண்ணி பைக்குள்ளே ஏற்றுறான் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்கள் கணிப்பு ரொம்ப தப்பு. ஏன்னா இங்கே நீங்கள் பார்க்குற எல்லா துணியும் சிந்துவோடையது. எனக்கும் பாரிக்கும் ரொம்ப கம்மி துணி தான். அதுலேயும் குறிப்பாக எனக்கு ஒரே ஒரு கால் சட்டை மட்டும்தான். எது உள்ளாடையா? சல்லடையை விட அதிக ஓட்டையாக இருந்தாலும் பத்து உள்ளாடை எடுத்து உள்ளே வச்சுருக்கேன். அந்த கதையெல்லாம் அப்புறம் சொல்கிறேன். பணமே இல்லாமல் கூட பயணம் போவான் இந்த வினோத்து. ஆனால் இந்த சிவப்பு துண்டு இல்லாமல் எங்கேயும் போக மாட்டான். யாரெல்லாம் இன்னமும் இந்த சிவப்பு துண்டை பயன்படுத்துறீங்க கீழே கருத்தில் சொல்லுங்கள்.
இதோ இதுதான் நமக்கு வந்து கூடாரம். வெளியே எங்கேயாச்சும் நமக்கு மரக்கொட்டா எதுவும் இல்லாத இடத்துல தனியாக தங்குற மாதிரி வந்துச்சுன்னா இந்த கூடாரத்தை வச்சுக்கலாம், காட்டுலேயோ இல்லை மலையிலையோ. போத்திக்கிட்டு தூங்குறதுக்கு போத்திக்கிட்டு தூங்குறதுக்குன்றதை விட இது உள்ளே போய் நம்ம படுத்துக்கணும். ஒரு ஆள் உள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும். அதை நம்ம மேலே வச்சு அப்படியே இழுத்து மூடிக்கலாம். இது குடும்பமாக தங்கிக்கிறதுக்கு, அது தனியாள் ஒத்தையாள் தனியாக தங்குறதுக்கு. சிந்துவுக்கு மலை ஏறுறதுக்கான காலனி, என்னோடய காலனி மலை ஏறுறதுக்கு. அப்புறம் மலை ஏறுறதுக்கு தேவையான கைத்தடி. இது காட்டுலேயோ இல்லை மலையிலையோ மேலே தங்க வேண்டியது வந்துச்சுன்னா அதுக்கான எரிவாயு அடுப்பு, அதுக்கான எரிவாயு எடுக்கக்கூடாது. வாங்க வாங்க வாங்க. சாவி எங்கடா? ஆ ஆ ஆ அது மேலே போடு. ஆ, மலை ஏறுறதுக்கான பைய அவனை குறுக்க போடு. நீ என்னடா போடுற? வாடா இங்கே வாடா பாரி வா. சரி பாரு, அங்கே தான் வண்டி வந்து இப்போ நிற்க போகுது பாரு நீ.
நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி ஒரு இருபது நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா டென்மார்க்கோட எல்லையை தாண்டி ஸ்வீடனுக்குள்ளே போயிடலாம். சரியாக டென்மார்க் எல்லையில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோப்பனேகனுடைய பன்னாட்டு வானூர்தி நிலையம் இருக்குது. எதுக்குடா இப்படி சாலையில் கீழே வந்து Sweden Sweden எழுதி போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வானூர்தி நிலையத்துக்கு போகிறவங்க யாருன்னா தவறுதலாக இடது பக்கம் சாலையில் தங்கிட்டாங்கன்னா அது நேராக உங்களை ஸ்வீடனுக்கு கூட்டு போயிடும். அங்கேருந்து இருபது கிலோமீட்டர் திரும்ப போயிட்டு தான் வர முடியும்.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கடலுக்கு அடியில் ஒரு பாலத்துக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். இதுதான் வந்து ஓரசன் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாலம் தான் டென்மார்க்கையும் ஸ்வீடனையும் இணைக்கிற பாலம். பாதி பாலம் வந்து இப்படி கடலுக்கு அடியில் இருக்கும், மீதி பாலம் பார்த்தீங்கன்னா கடலுக்கு மேலே இருக்கும். இந்த பாலத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு அடுக்கு இருக்கும். மேலே இருக்க அடுக்கில் தான் நம்ம இப்போ வந்து பேருந்து, மகிழுந்து அதெல்லாம் போகலாம். கீழே இருக்க அடுக்கில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்வண்டி போகும். டென்மார்க்கையும் ஸ்வீடனையும் தரை வழியாக இணைக்கிறது இந்த பாலம் தான். இந்த பாலத்தில் பொதுவாக நீங்கள் ஏறி நடக்க முடியாது. ஆனால் இந்த பாலம் திறந்து இருபத்தஞ்சாவது ஆண்டு விழாவை கொண்டாடும் விதமாக அடுத்த ஆண்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு தொடர் ஓட்டப்பந்தயம் நடத்துகிறாங்க. அதில் வந்து இந்த பாலத்து மேலே ஏறி நடந்து நம்ம ஓடலாம். இந்த பாலம்லாம் வர்றதுக்கு முன்னாடி ஸ்வீடன்லேருந்து டென்மார்க்குக்கு எப்படிப்பா போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கப்பலில் தான் தொடர் வண்டி, பேருந்து எல்லாத்தையும் கப்பலில் ஏற்றிக்கிட்டு இந்த பக்கம் வந்து இறக்கி விட்ருவாங்க. சுங்கச்சாவடி வந்துருச்சு. ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயை கொடுத்துட்டு அப்படிக்கா அந்த பக்கம் வந்தோம்னா நமக்கு எல்லை காவல் நிற்பாங்க. இன்றைக்கி யாரும் நிற்கலை. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஸ்வீடனுக்குள்ளே நுழையிறதுக்கு நமக்கு அனுமதி சீட்டு இருக்கா, கடவு சீட்டு இருக்கா, இதெல்லாத்தையும் பரிசோ பரிசோதிச்சுட்டு உள்ளே அனுப்புவாங்க. ஆனால் இன்றைக்கி யாரும் இல்லை. நம்ம அப்படிக்கா அப்படியே ஓடி வந்தாச்சு. ஸ்வீடனில் டென்மார்க்கில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இந்த மழைக்காலங்களில் ஆகஸ்ட் மாதங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மேகம் அப்படியே தாழ பறக்கும். பயங்கரமாக இருக்கும் காட்சி. வாங்க போக போக பார்ப்போம். சும்மா சொல்லக்கூடாதுங்க, சாலையெல்லாம் சும்மா பயங்கரமாக வச்சுருக்காங்க. இருபத்தஞ்சி முப்பது விழுக்காடு வந்து இவங்க வரி வாங்கினாலும் எல்லார்கிட்டருந்தும் இந்த சாலை வசதிகள்லாம் பயங்கரமாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எங்கேயுமே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது ஒரு தேசிய நெடுஞ்சாலை. இங்கே எங்கேயுமே வந்து குழி எதுவுமே இருக்காது. அதிகபட்ச வேகம்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது கிலோமீட்டர் மணிக்கு வேகம் போகுது. ஆனால் யாருமே வந்து நூற்றி பத்து கம்மியாக போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து சாலை வந்து சும்மா பல பலன்னு இழைச்சி வச்சுருப்பாங்க. இந்த பெரிய பெரிய சுமை வந்துகள் எல்லாமே கூட வந்து தொண்ணூறு நூறு கிலோமீட்டர் வேகத்துக்கு போகும். ஏன்னா அது அவங்களோட கட்டுப்பாடு காரணமாக தான். அதை விட வேகமாக ஓடினாலும் அவங்களுக்கு போகும். ஆனால் அவங்க வந்து அவங்களுக்கு வந்து கட்டுப்பாடு இருக்குது. அதனால் அப்படி போயிட்டுருக்காங்க. நம்ம ஊரில் வண்டி ஓட்டுறதுக்கும் இங்கே வண்டி ஓட்டுறதுக்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் ஒன்று இருக்குது. சாலையோடைய தரம், நிலை இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு மிகப்பெரிய வித்தியாசம் என்ன அப்படின்னா, நம்ம ஊரில் வந்து வண்டியை சாலையோடைய இடது பக்கமாக ஓட்டிகிட்டு போவோம். இந்த ஊரில் வண்டியை சாலையோடைய வலது பக்கமாக ஓட்டிகிட்டு போவோம். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டிக்குள்ளேயே ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கும். நம்ம ஊரில் வண்டியில் வந்து இந்த சக்கரை திருப்பி இருக்குது பார்த்தீங்களா? என்னது சக்கரை திருப்பினா என்னவா? அதாங்க இந்த வட்டமாக கையில் பிடிச்சி ஒன்று திருப்போம்ல சக்கரத்தை, அதுதான் சக்கரை திருப்பி. நானே வச்சுக்கிட்டேன். வேறு நல்ல பேர் தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள், அதை நான் பயன்படுத்திக்கிறேன். சரி, இப்போதைக்கு விஷயத்துக்குள்ளே வாங்க. இந்த ஊரில் வண்டிகள் பார்த்தீங்கன்னா அந்த சக்கரை திருப்பி வந்து வண்டியோடைய இடது பக்கத்தில் இருக்கும். நம்ம வந்து உட்காந்துட்டு வர்றவங்க வலது பக்கம் உட்காந்துருப்பாங்க. அதே மாதிரி சாலையில் வந்து நம்ம வந்து இங்கே வந்து வண்டியை வந்து வலது பக்கமாக ஓட்டிகிட்டு போகணும். அது ஒரு மிகப்பெரிய வித்தியாசம். புதுசாக வர்றவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் நம்ம ஊரில் வண்டியே ஓட்டினது இல்லைன்றதுனால எனக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. நான் முழுக்க முழுக்க இங்கே மட்டும்தான், ஐரோப்பாவில் மட்டும்தான் ஓட்டியிருக்கேன். அது எனக்கு ஒரு வசதி. வேறு எந்த நாடுகள்லாம் இந்த மாதிரி இருக்கும்னா, இந்தியா, யூகே போன்ற நாடுகளில் வந்து வலது பக்கம் இருக்கும். அதே மாதிரி அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற நாடுகளில் இடது பக்கம் இருக்கும். இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா, இந்த வரைபடத்தில் எங்கெல்லாம் நீங்கள் சிகப்பு பார்க்குறீங்களோ அங்கெல்லாம் வந்து இந்த சக்கரை திருப்பி வண்டியில் இடது பக்கம் இருக்கும். எங்கெல்லாம் நீங்கள் இந்த வரைபடத்தில் நீல வண்ணத்தில் பார்க்குறீங்களோ அந்த நாடுகள்லாம் வந்து இந்த சக்கரை திருப்பி வந்து வலது பக்கம் இருக்கும். நீங்கள் சாலையோட இடது பக்கமாக வண்டியை ஓட்டிகிட்டு போவீங்க. அப்பா, இதுக்கே கண்ணு கட்டுதே. சரி சரி வாங்க நம்ம போய் சாப்பிட்டு அதுக்கப்புறம் கிளம்புவோம்.
அரே இங்கே திரும்பி பாரு, இங்கே பாரு, உன் உன் மே உன் மேசைக்கே வந்திருக்கு பாரு, இங்கே பாரு, முன்னாடி பாரு, உட்காந்துருக்கா.
இங்க பாருடா.
என்னது அது? பாரி என்ன சொல்லுது குருவி? ம், விளையாடுதா?
சரி, நம்ம சாப்பிட்றது அந்த குருவிக்கு கொஞ்சம் கொடுப்போமே அப்படின்னு பார்த்தா
அட அறிவு கெட்ட முட்டா பசங்களா, இந்த காஞ்சி போனதையா திங்கிறீங்க? நான் போய் நாலு வீட்டில் நல்லதா சாப்பிட்டுக்கிறேன்.
அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் திரும்பிடுச்சு. ஆனால் ஒன்றுங்க, நாங்கள் சாப்பிட்றதுக்கு இடையில அரை மணி நேரம் நிறுத்தியுமே இந்த அறநூறு கிலோமீட்டரை ஆறரை மணி நேரத்தில் வந்து சேர்ந்துட்டோம். இடையில பார்த்தீங்கன்னா சிறப்பான சம்பவம் என்னென்னா, ஒரு சுங்கச்சாவடி கூட கிடையாது. எல்லா வழியுமே நான்கு வழி சாலையாக இருந்துச்சு. இங்கே ஊருக்குள்ளே வந்த பிறகு தான், அந்த ஸ்டாக்ஹோம் தலைநகரத்தை உள்ளே வந்த பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா எட்டு வழி சாலையாக கொஞ்சம் மாறி இருக்குது. ஏன்னா கொஞ்சம் நெரிசல் அதிகம், மக்கள் கூட்டம் அதிகம்னு. இங்கேயுமே பார்த்திங்கன்னா எந்த சுங்கச்சாவடியுமே கிடையாது. தேசிய நெடுஞ்சாலை தான் இத்தனைக்கும். மக்களுக்கு எங்கெல்லாம் பயந்த அரசியல்வாதிகள் வந்து இந்த மாதிரி இருக்காங்களோ அங்கெல்லாம் வந்து உண்மையாகவே வந்து ஆட்சி சிறப்பாக தான் நடக்குது. சாலைகள் ஒழுங்காக இருக்குது, சுங்கச்சாவடிகள் தேவையில்லாமையே வந்து நெடுஞ்சாலை வசதி சிறப்பாக இருக்குது. நம்ம ஊரும் ஒரு நாள் இந்த மாதிரி மாறும்னு நம்புவோம். அது எப்படிப்பா அறநூறு கிலோமீட்டருக்கு எந்த சுங்கச்சாவடியும் இல்லாமல் இருக்கும், அதுவும் குண்டும் குழியும் எதுவுமே இல்லாமல் எப்படி சாலை இருக்கும், நீ ஏதோ அங்கங்கே வெட்டி வெட்டி போட்டிருக்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்காகவே அடுத்த காணொலியை எங்கேயும் வெட்டாமல் இந்த சாலையை மட்டும் முழுசாக போடுறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எது மறுபடியும் முதல்ல இருந்து கோட்டை அழிச்சிட்டு வர போறியா அப்படின்னு நினைக்கிறவங்க வாங்க, நேரடியாக மற்ற காணொலிக்கு போவோம். ஒரு வழியாக ஸ்டாக்ஹோம்குள்ளே வந்து சேர்ந்துட்டோம். வாங்க அப்படியே இங்கே போய் ஒரு கடைக்குள்ளே போய் சாப்பிட்றதுக்கு என்னெல்லாம் கிடைக்குது அப்படின்னு பார்த்துருவோம்.
சாப்பாடெலாம் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், முழு கோழி அதை அப்படியே சுட்டு வச்சுருக்காங்க, நல்லா சுட்டு வச்சுருக்காங்க. அப்படியே வாங்கி சாப்பிட வேண்டியதுதான். எழுபத்தஞ்சி ஸ்வீடிஷ் குரோனரு. எப்படி இல்லைன்னா அரைக்கோழி, அரைக்கோழி வந்து நாற்பது ஸ்வீடிஷ் குரோனரு. அப்படி இல்லைன்னா இந்த இந்த மாதிரி இருக்கும் பூரக் அப்படின்னு சொல்லிட்டு. அது பார்த்திங்கன்னா நம்ம ஊர் என்ன சொல்கிறது, பன்னீர் வச்சுருப்பாங்க, இல்லைன்னா ஏதாச்சும் பாலாடை கட்டி இருக்கும், இல்லைன்னா கீரை இருக்கும், கறி இருக்கும், எல்லாமே கூட இருக்கும். இப்போ வித்தியாச வித்தியாசமாக காய்கறிகள் கூட இருக்கும். அந்த இதில் பார்த்திங்கன்னா கீரை இருக்குது, இதில் தக்காளி இது போட்டு வச்சுருக்காங்க, இதில் கறி இருக்குது. இது பார்த்திங்கன்னா முப்பது ஸ்வீடிஷ் குரோனர் தான். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வாங்கலாம். ஆனால் இதெல்லாம் இந்த இது உணவெல்லாம் குளிர்ந்து இருக்கும், இதெல்லாம் இது சூடாக இருக்காது. இதெல்லாம்.
இரவு சாப்பிட்டு அப்படியே ராஜபாண்டியன் வீட்டிலேயே தூங்கிட்டோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நீங்கள் நிறைய பேர் வலியுறுத்தியும் நான் வந்து நீண்ட காணொலியாக போட முடியல என்னால். ஏன்னா என்னோடய வேலை பணிகளுக்கு நடுவில் இதையும் சேர்ந்து செய்கிறதுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. மன்னிச்சுக்கோங்க. கூடிய சீக்கிரமே இதுக்கு ஒரு நல்ல முடிவு எடுத்து சீக்கிரம் நான் நீண்ட காணொலிகள் போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.